ஈமானை பொறுத்தளவுல ஈமான் பாவங்கள் செய்ய பாருங்க ஒரு மனுஷன் ஈமான் இருந்தா மட்டும் போதும் பாவங்கள்லாம் நடக்காது அப்படி என்று சிலர்கள் ஒரு தப்பான கருத்துல நிக்கிறாங்க நன்றாக புரிஞ்சுக்கோங்க ஆதமலை சிலத்துக்கு ஈமான் இல்லாமையா அல்ல வேணான்னு உடனே அந்த மரத்திட்ட போய் மரத்துக்கிட்ட அவர் போனாரு ஈமான் இல்லாம போனாரா என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான் அல்ல அவ்வளவு கண்ணியத்தை கொடுக்கிறான் எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போவேணா மாதம் என்றான் அந்த மரத்து கிட்ட போவேணான் இந்த டைம்ல ஈமான் இல்லாம தான் போனாரா ஈமானி இந்த இடத்தை அல்ல எதுக்கு சொல்றான் ஆதம் நம்பிக்கை தான் மரம் வலா தக்கரபா ரெண்டு பேரும் போயிடாதீங்க எங்களுக்கு மரம் இல்லை வலா தக்கரபு ஜினா ஏன்டா அவர் அவ்வளோ கண்ணியமானவர் எங்களுக்கு எல்லாம் zina-வுக்கு நெருங்காதீங்க ஆகாமே மரத்துக்கு நெருங்காதீங்க எங்களுக்கு அல்லாஹ் wala tafalu zina zina seyyad inga paan solla le நல்லா புரிஞ்சுக்கோங்க ஈமானை கொடுக்கலாம் ஈமானால் மட்டுமே பாவம் நிற்குமான்னு கேட்டால் இல்லை நல்லா புரியுங்க இந்த சப்ஜெக்ட் நல்லா புரிஞ்சால் மட்டும்தான் புரியும் அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க iza dana rajul ஒரு மனிதன் என்ன பண்றான் சினா செஞ்சு சினா செய்கிற நேரம் அவன்கிட்ட இருந்து என்ன ஆயிரும் ஈமான் அவன் வெளியேறி ஈமான் சொல்லவா விபச்சாரம் பண்ணுவான் அந்த நேரம் ஈமான் அவன் அதை வெளியேறும் அந்த இருந்து அவன் விலகி விட்டால் மறுபடி அது திரும்பி வந்து அவனுக்குள்ள போகும் ஈமான் அவனை விட்டு வெளியேறி விடுமாம் உள் ஈமான் அவன்கிட்ட இருக்கிறான் ஈமான் அது வெளியேறுமான் இது எனக்கும் உங்களுக்கும் உச்சகட்ட மூமினுக்கும் ஆகப்பெரிய ஈமான் தாரிக்கு நடக்குமா ஆகப்பெரிய ஆளுக்கு ஈமான் இல்லாமல் எல்லாம் இல்லை ஈமான் இருக்கும் இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா ஈமான் வந்துட்டு ஈமான்லாம் கரெக்ட் தான் அதுக்காக சினா நடக்காதா இஸ்லாம் சில அடிப்படைகளை போடுது என்ன அடிப்படை ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சு நிக்காதீங்க அப்படின்றது இஸ்லாம் ஏன் அதாவது ஒரு மனுஷனோ ஒரு பெண்ணோட ஒரு ஆண் என்ன பண்ண வேண்டாம் தனித்து நிற்க வேண்டாம் ஏனென்றால் மூணாவது சைத்தான் வந்துடுவான் சைத்தான் நேரடியா வந்து நின்று நான் சைத்தான் தெரியுமா மறுத்துக்கிட்டு போமா இல்ல நான் உங்களோட பேசலாம் நீங்க கேட்கலாம் இதோட ஒரு பவர்ஃபுல் விஷயத்தல்ல சைத்தான

ஏமாத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏமாத்தத்தை நோக்கி அப்படியே ஏமாத்து ஏமாத்து ஏமாத்தி நடக்குமா கொஞ்சம் கொஞ்சமா கல்பல ஐடியா வரும் யாரு தந்தது சைத்தான் மெல்ல மெல்ல போய் ஒரு கட்டம் வரும் அவன் போர்டருக்கு வந்த உடனே வந்துடனே முறுக்கும் பில் ஃபேஷா செய் இதை பண்ணி இல்லைன்னா உன அவமானப்படுத்துவன் பயன் காட்டுமா எல்லாருக்கும் இப்போ தெரிய வச்சிருவோம் செய் ஓ ஏ முறுக்கும் பில் ஃபேஷா ஒரு கட்டம் வரும் வரைக்கும் வந்த பிறந்த அவன் ஏவ ஆரம்பிப்பான் இந்த கட்டத்துக்கு வரணும் செய்தா நம்ம பக்கத்துக்கு வர வரக்கூடாதுண்டா ரசூல் செல்லாலேசன் சொல்லல ஈமான் இருந்தா மாட்டான் அதான் ஈமான் வெளியே போயிருமே சினா செஞ்சா அவனுக்கு எப்ப வருவானாம் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து நின்றால் பக்கத்திலேயே செய்தான பார்க்கலாம் இந்த செய்தான நம்பாதவனுக்கு செய்தான காட்டன்டா மூமீனுக்கு பக்கத்திலே செய்தா வந்துடும் பொம்பளை இருந்தா போதும் அந்த செய்தான் அடுத்ததாக அந்த தப்பு செய்ய வச்சிருவான் அதனால அல்லாஹுடைய நெல்லடியார்களை ஈமான கொடுக்கறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும் அதுதான் இஸ்லாம் சொல்லுது சைத்தா ஈமான் இருக்குது மூமின் தான் சைத்தான் கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும் சைத்தான் கிட்ட வந்துட்டேன்னா என்ன அர்த்தம் கதையை முடிச்சிருவோம் அடுத்த கால உடவே மாட்டான் ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாம நீ காட மாட்டான் அது கங்கால வருவான் பெருமானார் செல்லாலை செல்லும் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஆணும் பெண்ணும் தணிக்க வேண்டாம் அவங்களோட ஒரு மகனம் இருக்கட்டும் ஒரு சஹாபி எழும்புறார் யார சொல்ல ஃபக்காம ரஜுலன் ஃபக்கால யார சொல்லலாம் அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா நீங்க ஜிஹாது கூப்பிட்டீங்க அதுக்கு நான் ரெடி அனுக்கிறேன் அதனால என் மனைவி அனுப்பிட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க யார சொல்ல தனியே தான் போனா பெருமான செல்லாம் சொல்லுங்க அது வேணாம் நீங்க அங்க போங்க மனைவியோட ஹஜ்ஜுக்கு போங்க ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்தில் அந்த ஜிஹாதுல இவரை போக வேண்டாம் மனைவியோட போங்கன்றாங்க இதை விட பெருசா விடுறதுக்கு ஏதாவது இருக்குதா அல்லாஹுடைய நெல்லடியார்களே சூழலையும் நாம் பாதுகாக்க அதனால ஒரு விஷயத்தை சொல்றேன் கவனமா கேளுங்க பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு ஈமான பேசியாச்சுல போன்ல இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாளங்கள் தனிமையில நிக்கிறாங்க இதை பத்தி தாய் தகப்ப நீங்க சொல்லி கொடுத்தீங்களா ஆணோட ஒரு பெண் தனித்து நிக்கலாமா இதுக்கு சொல்லிக் கொடுக்க நமக்கு வெக்கம் அது எப்படி பிள்ளையரோட பேசுறது படம் பார்க்க வெக்கம் இல்லையா இது பேசுறதுக்கு வெக்கமா பெருமானார் செல்லாலை செல்லும் அவர்கள் சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹ் கூட நெல்லடியார்களே இந்த சிந்தனை உங்க கல்பு உங்க பிள்ளைகளுடைய கல்புக்கு போடணும் அதனால் சூழல்கள் என்று பாருங்க ஈமான கொடுக்கறதோடு அந்த சூழல்கள் நாம பிள்ளையை காப்பாற்றணும் எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்ப சுருக்கமாக சொல்றேன் அதனால் நீங்க பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஈமான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல் அம்சம் ஆக பெரும் ஈமான் தாரியும் தப்பு செய்வார் என்பதற்கு ராமிதியா பெண் ஆதார் யாரு மதியனாவுல எழுபது பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தால் ஒரு ஈமான் இருக்குது அந்த ஈமானை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்தா அந்த நூறு பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளோ பெரிய ஈமானம் ஈமானை பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அப்ப யோசிச்சு பாருங்க நம்ம ஈமானை பிரிச்சு கொடுக்கலுமா ஈமான பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தெரிஞ்ச அதிசு எப்படி வந்தா ரசூலா காலத்தில் விபச்சாரம் செஞ்சா தேடி துருவி பார்த்து பிடிக்கிற ஒன்றையுமே நம்ம பார்க்கல பார்க்கவே மாட்டாங்க ரசூல் சல்லாட்ட வந்து சொன்னா முகத்தை திருப்பிடுவாங்க போய் பாவ மன்னிப்பு கேளுங்க பேசாதீங்க ஆ ஒன்றும் பண்ணாதீங்க அதாவது விபச்சாரம் செஞ்சானா இல்லையான்னு நம்மால் பார்க்கறது பெருமான செல்லாலை சில காலத்தில் அவங்களா புடிச்சு வந்து அதெல்லாம் இல்ல இவங்கள ஒப்பு கொண்டுதான் வருவாங்க வருவாங்க அல்லாஹுடைய நெல்லடியார்களே இந்த பெண் வர்றா வந்த என்னாச்சு நான் பெண் பெண் வந்து சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்குரிய ஹத்த நிறைவேற்றுங்க பார்த்துட்டு அல்லாஹுடைய தூ சொல்றாங்க வைத்திய உள்ளதை வாமா இதே தான் மாயிசர் அழகான் ஒரு சஹாபி மேல உள்ள ஆடை இல்ல தலைவிரி கோலத்துல பதறி ஓடிட்டு வர்ற யார சொல்லலாம் தப்பு நடந்துட்டு பெரும்பாலான முகத்தை திருப்புறாங்க இந்த பக்கம் வந்து யார சொல்லலாம் செஞ்சிட்டேன் நாலு முறை இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க பேசாதப்பா இல்லப்பா முத்தம் கொடுத்துருப்ப போப்பா எல்லாம் மன்னிப்பா பெரும்பாலும் அனுப்ப பாக்குறாங்க இல்ல யாரும் சொல்லலாம் பைத்தியமாப்பா அவனுக்கு போங்கப்பா அவ்வளவு இறக்குற சொல்ல அந்த சாபியோட இல்லையா அரை சொல்லா குடிச்சிட்டு தானா சாபாக்கள் வந்து பாக்குறாங்க குடிச்சுலையா சொல்லா பெருமானர் போங்கன்றாங்க போங்கன்றாங்க அல்லாவோட மன்னிப்பு கேளுங்கன்றாங்க அவர் சொல்றாரு இல்லையா சொல்லா ஜிமா நடந்துட்டு சேர்ந்துட்டோம் பெருமானர் செல்லாலை சொல்ல அப்படியா அவருக்கு ஹத்த நிறைவேட்டுங்கன்றாங்க அவரை வந்து கல்லால் எரிஞ்சு கொள்றாங்க ஓடுறார் குழி தோண்டல் அவருக்கு ஓடுறார் சஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்றாங்க யார சொல்ல ஒரு இடத்துல மாயி சொல்றாரு ரதி அல்லாஹன் போதும் நிப்பாட்டுங்க என்னால ஏலாம் அப்படின்றார் யார சொல்ல அதை பார்க்காம மீறி அடிச்சிட்டோம் நாங்க பெருமாள் கேட்கறாங்க நிப்பாட்ட வேண்டியதானே அவர் போதும் என்று சொல்ற நிப்பாட்டு தானே நான் கேட்கிறேன் என்ன தெரியுமா மாயிஸ் ரதி அல்லாஹனை பத்தி படிங்க அவர் யார் அப்படிப்பட்ட ஈமான் அந்த மாதிரி தகலில் ஜென்னா சொர்க்கம் நுழைந்து விட்டார் நாங்க ரசூலுல்லாஹ் இதே தான் ஜுயினா குலத்து பெண் இதெல்லாம் பிடிச்சிட்டு வரல அவங்கள வந்து ஒப்பு கொள்றாங்க அதனால் ஈமான்தாரிகள் ஜினா செய்ய மாட்டாங்க என்பது இல்ல அல்லாஹ் பாதுகாக்கணும் உச்சக்கட்ட ஈமான் மதீனத்து மக்கள்ல உள்ள ஈமான்டா சுபஹானல்லாஹ் எங்க மாதிரி ஈமானா இந்த பெண்ணுடைய ஈமானை பிரிச்சு கொடுக்கலாம்டா அவங்களுக்கு எப்படி ஈமான்னு கொஞ்சம் புரியிறதுக்கு சொல்றேன் பிள்ளைய வளர வயிற்றுல உள்ளத பெற்றுட்டு வாங்கண்டா பத்து மாசம் ஆச்சு இன்றைக்கு செஞ்சவனுக்கு விரிவுரண்டு இருக்கும் நெத்திலேருந்து வேறு வடியும் விரைவா தப்பு பண்ணிட்டோம் ஒரு மாதிரி கை கால் நடுங்கும் நாலு நாள் ஆனா நோமல் ஆயிரும் நாற்பது நாள் ஆனா மறந்து போயிருவோம் நாலு மாசமான செஞ்சனான்னு கேட்பான் போயிரும் அல்லாஹுடைய நெல்லடியார்களே குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பத்து மாசம் வைப்போமா ஒரு பேச்சுக்கு குழந்தையை பெத்தெடுத்துட்டு அந்த பெண் வர்றா யார சொல்லலாம் ஜுகைனா குலத்து பெண் வந்திருக்கிறேன் ஹத்த நிறைவேற்றுங்க அல்லாவை சந்திக்கணுமா அவக்கு தூய்மையா சந்திக்கணுமா தப்புகள் செஞ்சதை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய குற்ற பரிகாரத்தை சந்திக்கணுமா பெருமானார் அவக்கு ஹத்த நிறைவேற்ற விரும்பல பத்து மாசம் கழிய அந்த அந்த துடிப்புல வந்தா அவ ஈமானுக்கு நாங்க பாவம் செஞ்சு பத்து மாசம் ஆளுது கேட்போமா என்ன ஈமான் பெருமான சொன்னாங்க கையில குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாங்கம்மா அந்த பெண் பால் குடிக்க மறக்க வைக்கின்ற ரெண்டு வருஷம் சுமார் மூணு வருஷம் காலம் தப்பு செஞ்சு மூணு வருஷத்துக்கு பிறகு அதுல எந்த ஒரு கில்டி ஃபீலிங்கும் இருக்காது அந்த பெண் வர்றா எப்படி இந்த தடவை ரசூல்லா என்னை திருப்பி அனுப்ப கூடாது அவ என்ன பண்றா தெரியுமா வேணுமென்றே செட்டிங் பண்றான் ஒரு பெண் வந்த இன்னொரு பத்து நாள் உலகத்தில் வாழக்கூடாதா சின்ன ஒரு மதலை அந்த புள்ளை தான் நடக்குது அந்த புள்ளை தான் சாப்பிடுதுண்டா ஒரு தாய் மனசு அந்த புள்ளைய விட்டு பிரியாது தாய் பதறுவா தான் சாகுவதை விரும்புவா அதாவது என்ன தாய்க்கு எப்படி என்ன அந்த அன்பு அப்படி இருக்கு அந்த இருந்து விரும்ப எதையும் தியாகம் பண்ணுவா அந்த புல்லட்டு இருந்து பிரிய மாட்டான் தன்னுடைய ஏதாவது தனக்கு அதாவது புள்ளைக்கு நெலும்பு கடிச்சா இவங்க வலிக்கும் அப்படிப்பட்ட ஒரு பருவம் அந்த புள்ளைய ஒரு ரொட்டி துண்ட கையில் கொடுக்கிற சப்பு என்ற எதுக்கு தெரியுமா சபையில் போற நேரம் இவர் சாப்பிட்றாரு வளர்ந்துட்டாரு காட்டணும் அதனால அந்த பெண் கூட்டிட்டு வாரா யாரோ சொல்லல்லா ஜுகைனா குளத்து பெண் வந்திருக்கிறேன் யாரோ சொல்லல்லா எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள் யாரோ சொல்லலா என் புள்ளை யார சொல்லல அல்லாவுடைய தூரம் பார்க்குறாங்க புள்ளை கையில் ஒரு ரொட்டி துண்டு அது மெல்ல மெல்ல சப்பு அல்லாவுடைய தூர சொன்னாங்க ஒரு அன்சாரி தோழரை கூப்பிட்டு இந்த அந்த தாய் அல்லாவுடைய பொறுப்படுங்க ஒரு குழி தோண்டப்படுகிறது குழி தோண்டப்பட்டால் அந்த தாய் அதில் இறக்கப்படுகிறாள் இந்த உலகத்தில் ஆயிரம் நீதிமன்றங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த நீதிமன்றங்களில் குற்றவாளிகளை நிப்பாட்டி குற்றவாளி கூன்றில் நிப்பாட்டி குற்றம் செய்தியாண்டு கேட்பார்கள் அவர்களை பிடிப்பதற்கு பலர்கள் இருப்பார்கள் பல போலீசார்கள் இருப்பார்கள் ஆனால் பெருமானார் இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கினார் அவருடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் தன் குற்றத்தை ஏற்றுக் வந்து தனக்கு தண்டனை தருமாறு கேட்டார்கள் அல்லாஹுடைய நெல்லடியார்களே அப்படி ஒரு நிலவரம் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்க இயலாது எங்க போனாலும் பார்க்க இயலாது அந்த பெண் வந்து சொல்றா யார சொல்லலாம் மூணு ஆண்டுகள் சுமார் எண்ணி பார்த்தா ஹத்தை நிறைவேற்றுங்கள் கல்லால் அடிக்கிற நேரம் ரத்தம் பாய் ரத்தம் பாய்கிறது அல்லாஹுடைய தூதர் ஜனாசாவை முன்னாடி வச்சு தொழுவிக்க போறாங்க உமர் பின் ஹத்தா பிரதி அல்லா பிடிக்கிறாங்க செல்லை ஒரு ஜானிக்கு நீங்கள் தொழுவிக்க போறீர்களா உமர் பின் ஹத்தாவை பார்த்து உமர் ரேவான் கேட்டாங்க ரசூல்லா அப்பதான் ரசூல்லா சொன்னாங்க யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ ஜென்னா கூறிய பெண்ணண்டாங்க ரசூல் அல்லா தஹல் ஜென்னா இவருடைய ஈமான் மதீனத்து மக்களுடைய எழுபது பேருக்கு விட அதிகமாக பிரித்து கொடுத்தால் அதை விட அதிகமான ஒரு ஈமான் அவ குறுகி அந்த ஈமான் அவ்வளவு பாரம் என்றார்கள் அவ்வளவு பாரம் என்றார்கள் அந்த பாரத்தை அந்த மூணு வருஷமே எங்களுக்கு காட்டுது மூணு வருஷமா அவருடைய கல்புல அந்த வேதனை நீங்கவில்லை என்றால் இப்படிப்பட்ட ஈமான் தாரிகள் ஜீனா செய்து இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானு அந்த தௌபாவை வைத்து சுவர்க்கத்துக்கு அனுப்பியிருந்தால் நாம் நம்முடைய பிள்ளைகள் எம்மாத்திரம் அல்லாவுடைய நல்லடியார்களே தாடி வைத்தால் தோப்புடுத்தால் ஜுப்பா போட்டால் தொகுதி பள்ளிக்கு வந்தால் நாம் சுத்தம் என்ற அர்த்தம் அல்லாவுடைய நல்லடியார்களே பெருமானாருடைய சபையில் உச்சக்கட்ட ஈமான் தாரிகளுக்கு என்றால் இப்ப நாம் சுதாகரிப்பதற்கு இதை சொல்கிறேன் இப்படி நடந்த இந்த சாதனம் இல்லாத ஒரு காலம் வீடு அதாவது அந்த டைம்ல ஒரு ஆம்புல பொம்புல சந்திக்கின்ற ரொம்ப கஷ்டம் நாலு கண்கள் பார்க்கும் யாரு போறது போறாங்க எல்லாமே தெரிஞ்சிடும் கசமுசா நடக்கும் இப்ப எவனுக்கும் தெரியாது சொன்னால் வல்லாஹி இந்த ஒரு மூணு நாலு மாசத்துல ஒரு சில நேரங்கள் எனக்கு கோள்கள் வரும் சில விஷயங்களை சொல்லி ஒரு விஷயம் சொன்னார்கள் வல்லாஹ் எனக்கு பள்ளியில் பேச இயலாது ரெண்டு சம்பவங்கள் அதிர்ச்சியாக இருந்தது ஒரு சம்பவத்தை எனக்கு தாங்க முடியாமல் என் மனைவியோடு பேசுகிறேன் உண்மையாக அல்லாவுடைய நெல்லடியார்களே பேச முடியாவுடைய உண்மத்தில் இது சர்வ சாதாரணமாக எப்படிப்பட்ட சினாக்கள் அறுவறுப்பே இல்லாம ஏனென்றா நாலு பேர் அறக்குறையா உடுத்து போனா அதுக்கு மேல கண்டு கண்டு பழகினா இதுதானே நார்மல் ட்ரெஸ் என்றுவார்கள் அதுதான் திஸ் இஸ் ரியாலிட்டி இப்படித்தானேப்பா இதனால நேச்சுரல் நேச்சர் இதுதானேன்றாங்க உங்க பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்காது என்ன படிக்கணும் அதுல நான் நிறையவே நிற்கிறேன் நீ ரொம்ப படிக்கணும் என்பதில் ரெண்டாவது கருத்து இல்லை அந்த துறையில் உள்ளவன் நான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் என்பதில் அந்த துறையில் உள்ளவன் அதை தாண்டி கொண்டிருக்கிறது பிள்ளைகளுக்கு ஒழுக்க மனுஷன் அணிக்கணவன் அவன் நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமான மனிதனாக நிக்கணும் அந்த பாடத்து கணித பாடத்தை படி படி படிக்கணும் சொல்லுங்க விஞ்ஞானம் படி படி அதுக்கு முன்னாடி அகலாக்க படிச்சிருக்க